2-Wheeler engine மற்றும் அது தொடர்பான தொழில்நுட்ப சொற்கள். 2-Wheeler engine and its terminology. உங்கள் பைக்கின் என்ஜின் எப்படி வேலை செய்கிறது என்று நீங்கள் எப்போதாவது யோசித்திருக்கிறீர்களா? ஆக்சிலரேட்டரை அழுத்தும் போது என்ஜினில் என்ன நடக்கிறது? உங்கள் பைக்கிற்கு வேகத்தை அளிக்க சிறிய இயந்திரங்கள் எவ்வாறு இணைகின்றன? இன்று நாம் இரு சக்கர வாகன என்ஜின் பற்றி அறிந்தும் அதன் முக்கிய பாகங்களை பற்றி புரிந்து கொள்வோம். உங்கள் பைக்கை சிறப்பாக பராமரிக்க என்ஜினுடன் தொடர்புடைய முக்கியமான தொழில்நுட்ப சொற்களை பற்றியும் கற்றுக்கொள்வோம். வாங்க ஆரம்பிப்போம். இரு சக்கர வாகனத்திற்கு இயக்க ஆற்றலை அளிக்கும் என்ஜின் வாகனத்தின் முக்கியமான பகுதியாக உள்ளது. இந்த என்ஜினானது எரிபொருள் மற்றும் காற்றின் கலவையை ஆற்றலாக மாற்றுகிறது. இது பைக்கை முன்னோக்கி நகர்த்துகிறது. பைக் ஓட்டுவதற்கு என்ஜினை பற்றி புரிந்து கொள்வது மிகவும் முக்கியம். ஏனெனில் இது உங்கள் சவாரியை சிறப்பாகவும் பாதுகாப்பாகவும் ஆக்கும். இரு சக்கர வாகனங்களில் இரண்டு முக்கிய வகையான என்ஜின்கள் உள்ளன. 4 ஸ்ட்ரோக் என்ஜின். இந்த என்ஜின் பெரும்பாலான இரு சக்கர வாகனங்களில் காணப்படுகிறது. இது உட்கொள்ளல், அழுத்தம், ஆற்றல் மற்றும் வெளியேற்றம் ஆகிய 4 படிகளை கொண்டுள்ளது. இந்த என்ஜின் எரிபொருளை மிகவும் சிக்கனமாக பயன்படுத்துவதுடன் வாகனத்தால் ஏற்படும் மாசுபாட்டையும் குறைக்கிறது. 2 ஸ்ட்ரோக் என்ஜின். இந்த என்ஜின் பழைய மற்றும் இலகு ரக இரு சக்கர வாகனங்களில் காணப்படுகிறது. இதில் உட்கொள்ளல் மற்றும் ஆற்றல் என்ற 2 படிகள் மட்டுமே உள்ளன. 2 ஸ்ட்ரோக் என்ஜின் அதிக ஆற்றலை அளிக்கிறது. ஆனால் அதிக எரிபொருளை எரிப்பதால் அதிக மாசுபாட்டை ஏற்படுத்துகிறது. 2 ஸ்ட்ரோக் என்ஜின் மற்றும் 4 ஸ்ட்ரோக் என்ஜின் இடையே உள்ள வேறுபாடு. இப்போது நாம் என்ஜினின் சில முக்கியமான தொழில்நுட்ப சொற்களை பற்றி கலந்துரையாடுவோம். இது பைக் என்ஜினை பற்றி புரிந்து கொள்ள உதவும். போர். இது என்ஜின் சிலிண்டரின் விட்டம் ஆகும். உருளையின் அளவு பெரிதாக இருந்தால் என்ஜின் அதிக ஆற்றலை உற்பத்தி செய்யும். ஸ்ட்ரோக். சிலிண்டரின் உள்ளே பிஸ்டன் மேலும் கீழும் செல்லும் செயல்முறையே ஸ்ட்ரோக் ஆகும். 4 ஸ்ட்ரோக் என்ஜினில் 4 கட்டங்களும் 2 ஸ்ட்ரோக் என்ஜினில் 2 கட்டங்களும் உள்ளன. அழுத்த விகிதம். எளிமையாக சொன்னால் சிலிண்டரின் உள்ளே எவ்வளவு காற்று மற்றும் எண்ணெய் அழுத்தப்பட்டு அது பற்ற வைக்கப்படுகிறது என்பதை இது நமக்கு சொல்கிறது. அதிக அழுத்தம் என்ஜினுக்கு அதிக சக்தியை கொடுக்கும். சிசி கனசதுர கொள்ளளவு.
இது என்ஜினின் அளவை அளவிடுவதற்கான யூனிட் ஆகும். அதிக சிசி என்பது அதிக ஆற்றலையும் சிறந்த செயல்திறனையும் குறிக்கிறது. சுருக்கம்: இந்த வீடியோவில் இரு சக்கர வாகன என்ஜின், அதன் வகைகள் மற்றும் முக்கியமான தொழில்நுட்ப சொற்களை பற்றி நாம் கற்றுக்கொண்டோம். என்ஜினை புரிந்து கொள்வது வாகன இயக்கத்தை மேம்படுத்துவதோடு மட்டுமல்லாமல் சக்தி, எரிபொருள் ஆகியவற்றை சேமிக்கவும் மற்றும் என்ஜினின் ஆயுளை அதிகரிக்கவும் உதவுகிறது. இப்போது சொல்லுங்கள், உங்கள் பைக்கில் எந்த வகையான என்ஜின் உள்ளது? 2 ஸ்ட்ரோக் அல்லது 4 ஸ்ட்ரோக்? கருத்தை எங்களுக்கு தெரிவியுங்கள்.